சத்தியகீர்த்தியை அழைத்து வர சொன்னேனே, அழைத்து வா சபைக்கு.
ஏ வந்துக்கிட்டே இருக்காருங்க ஐயா. உட்காருங்க.
ஆண்டவா மன்னா, பாதபடிதனே என் மன்னா பாதுகாரனே,
என் செல்வமே,
பாதபடிதனே என் மன்னா பாதுகாதனே என் மன்னா.
பாதபடிதனே என் மன்னா பாதுகாரனே, ஆதரவாகவே
ஆதரவாகவே அடிபணிந்தேன் நான் ஆதரம்.
ஆகவே
பாதபடிதனே என் மன்னா பாதுகாதனையே என் மன்னா.
அவனே ஐம்பத்தாறு தேசத்துக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடியவர்.
அரசனும்
ஆண்டவா மன்னா, சத்தியகீர்த்தி வணங்குகின்றேன்.
திருவே என் செல்வமே, திருவே என் செல்வமே, நான் தேட கிடைக்காத என் செல்வமுதே. திருவே என் செல்வமே, நான் தேட கிடைக்காத என் செல்லமுதே, செல்லமுதே, செல்லமுதே.
மன்னா
என் கண்ணே, என் கரும்பே, என் கண்ணே, நீ கண் வளராய், கண் வளராய், கண் வளராய்.
மன்னா
எனது பாதாள விண்ணத்தை நீ செவித்தபடியால் என்றென்றும் சிரஞ்சீவியாக என் அருகே நீ ஆயிரம் இந்த செல்வத்தோடு வாழ வேண்டும்.
மன்னா, உன்னுடைய அருமை காவலன், மெய்காப்பாளன், நீங்கள் எப்பொழுது என்ன கட்டளை இடுவீர்கள் என்று உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சத்திய நெறி தவறாத நீ, அதனால்தான் உனக்கு பெயரே சத்தியகீர்த்தி.
ஆமாண்டா
நம் நாடு வளமுடன் இருக்கின்றதா? நம் நாட்டு மக்கள் மன்னர் வாழ்க, அயோத்தி மன்னர் வாழ்க என்று வாழ்த்து கோஷங்கள் முழங்குகின்றார்களா? அல்லது முகத்தில் ஏதாவது சோகம் தெரிகின்றதா?
மன்னா, நீங்கள் யார்? அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி. தங்களுடைய ஆட்சியிலே நம்முடைய நாட்டு மக்கள் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கின்றார்கள்.
மாதமும் மாறி மழைகள் பெய்து வேதம் ஓதிய வேதைக்கோர் மழை, மாத அதாவது மாதகத்திலே மங்கைக்கோர் மழை, நீதி செங்கோல் பிடித்த மன்னரை நெறிமுறை மன்னனுக்கு ஒரு மழை என்று மூன்று மழை பெய்து நாட்டு மக்கள் சேமத்தோடு இருக்கின்றார்களா?
போர்மழை போர்மழை, ஆமா, ஆஹா, எந்தவித குறையும் இல்லாமல் மூன்று மழை பெய்து பயிர்களெல்லாம் செழித்தோங்கி இருக்கின்றது.
கற்புடைய மங்கைகள், அதாவது நம் நாட்டு மக்கள் தேவாலயம், பிரமாலயம், விஷ்ணாலயம் சொல்லக்கூடிய மூன்று ஆலயங்களிலும் அகனி வெத்தியம் ஆறுகால பூஜைகள் தவறாமல் நடந்து
மன்னா, அனைத்து ஆலயங்களும் ஆறுகால பூஜை, அன்னநிமித்தம் படித்த உற்சவம், தேர் திருவிழா அனைவரும் நன்றாக நடக்கின்றது.
சரி, அப்ப நம் நாட்டில் முறை பார்த்தாலும் குறை என்பதில்லை.
கிடையாது.
யாரோ நல்லவர் வருவதை போல் தெரிகிறது.
ஆனால் இன்று பார்க்கும்போது யாரோ ஒரு பெரிய ஒரு தரிசனம் கிடைக்கும் போல் தெரிகின்றது. யார் வருகிறார் பார்க்கலாமா? பாருங்கள் மன்னா, பாருங்கள்.
ஆ,
வந்துவிட்ட மகத்து மொழி. ஆனால் இருந்தாலும் இந்நாட்டை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் இருக்கிறார், பார்க்கலாம். அவர் யாரங்கே?
யார்? ஆஹா, அஞ்சலி, தங்கள் யார் என்று தெரியவில்லையே. அடியான் சத்தியகத்தி.
சத்தியகீர்த்தி இந்நாட்டுக்கு அமைச்சர்.
ஆமா
சபாஷ். நான் யார் தெரியுமா? ரிஷிக்கெல்லாம் தலை சிறந்தவன் ராஜ ரிஷி விஸ்வாமித்திரர் அழைப்பார்கள்.
சுவாமி, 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 வணங்குகின்றேன், வணங்குகின்றேன் ஆண்டவா.
வாழ்க.
இந்த நாட்டை நோக்கி வந்த காரணம்
இந்நாட்டை ஆளக்கூடிய உன் மாமன்னன் ஹரிச்சந்திரன் இருக்கின்றாரா?
இதோ அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
ஆகட்டும்.
சுவாமி, தங்களை நாடி ராஜ ரிஷி என்று சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர முனிவர் நம்முடைய ராஜசபை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்.
ஐயோ, வந்து விட்டாரா? அழைத்து வா, அழைத்து வா.
வந்துவிட்டார். அதோ சுவாமி, வாருங்கள், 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 வாருங்கள்.
ஐயா, வாருங்கள் தெய்வமே, என் இன்பத்தின் இருப்பிடமே, என் எழிலின் உறைவிடமே, ஏகாந்த ஜோதியே.
ஹரிச்சந்திரா, ஆகட்டும்.
வானத்திலே எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு பூரண சந்திரனுக்கு இணையாகாது. அப்படிப்பட்ட பெருந்தகை உள்ள பெருத்த மனம் படைத்தவர் மகா முனியே, தவமணியே, உன்னை நினைந்து மனமகிழ்ந்தே.
மகமுனியே, அருள்நிதியே, தவமணியே, அருள்நிதியே.
உலகத்திலே எத்தனையோ பேர்கள் தவம் செய்திருக்கலாம். கௌசிக மாமுனிவர் என்று சொல்லக்கூடிய ராஜரிஷியால் விளங்கக்கூடிய தவசிமிகுந்த மகா முனியே, தவமணியே, மனமகிழ்ந்தே. சகலரும் துதி செய்யும் சகலரும்
அவரும் துதி செய்யும் சதிமறையோனே, சகலரும் துதி செய்யும் சதிமறையோனே.
சகலரும் துதி செய்யும் சதிர்மறையோரே என்னை தாரோ அருள் தாரோ
மகமுனியே, அருள்நிதியே, தவமணியே, அருள்நிதி.
வானத்திலே இருந்தால் உங்களை போன்றவர் பெரிய மனிதன், நல்லவர்.
இந்த நாட்டிலே அடியெடுத்து வைத்த பாக்கியத்தை அடைந்தவனாக உன் பொற்பாத குணங்களுக்கு இந்த ஹரிச்சந்திரன் சிறந்தாட்சி கரம் கூப்பி
அரிச்சந்திரா, அரசர்கள் மாமன்னர் மிச்சும் அயோத்தி ஆளுகின்ற ஹரிச்சந்திரா வாழ்க. அரசர்கள் மாமன்னர் அயோத்தி ஆளுகின்ற ஹரிச்சந்திர மாமன்னர் அயோத்தி வாழ்க. உடனே தேடி நானும் வந்தேன்.
ஐயனே, மாமுனியே,
ஹரிச்சந்திரா, இந்த அரசர்கள் எல்லாம் மிச்சும் இந்த அயோத்தி ஆண்டவருக்குரிய ஹரிச்சந்திரா உன்னை வாழ்க வாழ்க வாழ்த்துகின்றேன். ஆனால் நான் வந்த காரணம் என்ன தெரியுமா?
தவரிசியே, சொல்லுங்கள் ஐயா.
இந்த உலகம் நன்மை அடைய ஒரு யாகத்தை செய்ய போகின்றேன். அந்த யாகத்தை செய்வதற்கு எனக்கு பொன் பொருள் வேண்டும்.
நல்லதுதானே?
அதனால் நீ தருவாயோ இல்லையோ?
இதை நீ இப்படியெல்லாம் கேட்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை ஐயா. புனித யாகம் நிறைவேற நீங்கள் யாகம் நடத்தப் போகிறீர்கள் என்றால் இந்த ஹரிச்சந்திரன் இல்லை என்பாயோ மறுப்பாயோ அல்லது கொடுப்பாயோ என்று இருக்கிறீர்கள் ஐயா. பொன்னது எவ்வளவு புகழுடன் வேண்டும், பொன்னது எவ்வளவு வேண்டும், புகழுடன் வேண்டும், புண்ணியமே கேட்டா கொடுப்பேன் கண்டாலும் பொன்னது எவ்வளவு பொன்னது எவ்வளவு புகழுடன் வேண்டும், புண்ணியமே கேட்டா கொடுப்பேன் கண்டாலும் புனித யாகங்கள் செய்த ஒரு புடன் அளிப்பேன், மறுக்க மாட்டேன், கொடுப்பேன் அதை நான் தருவேன். முனியே நவமணியே
ஹரிச்சந்திரா,
புனித யாகம் செய்ய எவ்வளவு பொன் வேண்டும் என்று கேட்டார்.
ஆ,
இல்லை என்று சொல்லாமல் மறுக்காமல் கொடுக்க சித்தமாக காத்திருக்கிறேன்.
அப்படியா?
சட்டகித்தி ஐயனாகிய விஸ்வாமாத்திற்கு கேட்ட பொன்பொருளை கொடுத்து விடு.
ஆண்டவா, அவர் என்ன கேட்கின்றார், எப்படி கேட்கின்றார், எப்படி கொடுக்க வேண்டும் சொல்லவில்லையே.
நான் கேட்கின்ற பொன் பொருள் எப்படி தெரியுமா?
எப்படி
ஒரு மதம் கொண்ட யானை மீது ஒரு வீரனை அமர வைத்து அவன் கையிலே ஒரு கவுண்ட கல்லை கொடுத்து இந்த வானை நோக்கி வீசி அந்த கல்லானது இந்த பூமியிலே பட்டு எவ்வளவு தூரம் எழும்புகின்றதோ அந்த அளவுக்கு எனக்கு பொன் பொருள் வேண்டும்.
யானை மீது ஏறி ஒரு அவனை கொண்டு அடித்தால் அது போகும்.
யானை மீது
யானை மீது ஏறி ஒரு கவர்னரை கொண்டு அடித்தால் அது போகும் அளவதை கண்டு கொடிய வாலிபனிடம் கவர்னரை கொடுத்து நிமியலும் பொன்னாலே கொடுப்பே நான் தருவே பலமுடனே.
தருவே.
தவத்தில் மிகுந்த மகாமுனியே தவமணியே குணமணியே.
அருணியே நவமணியே அருள்முனியே.
ஒரு மதம் கொண்ட யானை நிற்க வைக்க வேண்டுமா?
ஆமா,
அதன் மீது ஒரு வாலிபனை ஏற்ற வேண்டுமா?
இளைஞன்.
அதன் மீது ஒரு கவுண்டி என்று சொல்லக்கூடிய கவுண்டை கொடுக்க வேண்டும்.
ஆம்,
அதில் ஒரு கல்லை வைத்து அது எப்படி ஆகாயத்திலே பறந்து கீழே விழுந்து எவ்வளவு எகிர்கின்றதோ எம்பி எழுகின்றதோ அந்த அளவிற்கு பொன் கேட்கின்றார்.
பறந்து. ஆமா, அவ்வளவு பொண்ணு. இதற்கெல்லாம் சளைத்தவளா நம்மள ஆண்டவா?
ஐயா, புண்ணிய காரியம் செய்ய வேண்டும் என்று கேட்பதா?
ஓஹோ, ஆ,
நீங்கள் தெரிவித்த பிரகாரம் வாலிபனை விடுத்து
இதோ இப்பொழுது தயாராக இருக்கிறது.
அப்படி என்றால் கேட்ட பொன்பொருள் நிச்சயமாக உண்டு.
நீ கேட்ட பொருளை கொடுத்து விட்டேன்.
நல்லது, சபாஷ்.
எடுத்து வருகிறார் பார். சத்தியகிருத்தி
நான் கேட்ட பொன்பொருள் அனைத்துமே இருக்கின்றது.
பெற்றுக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள். சென்று யாகத்தை நடத்தி உலக மக்கள் வாழ.
சரி, சென்று யாகத்தை நடத்துகிறேன்.
உலகம் உண்மையாக வேண்டும்.
பரவாயில்லை ஆண்டவா.
என்ன திடீரென நின்று விட்டார் ஐயனே?
ஹரிச்சந்திரா, சைலன்ஸ், சைலன்ஸ். ஆமா ஆமா.
Silence, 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 silence. ஆமா, இது அந்த நாடகம்
இப்போது நான் கேட்ட பொன்பொருள் கொடுத்து விட்டாய்.
அப்படிதான் போகும்.
ஏன் தெரியுமா சற்று தயங்கினேன்? நான் செல்வதோ கானகம்.
காட்டிலே யாகம் நடத்தக்கூடியவர்
ஆமா, அந்த காலத்தை வழியே செல்லும் போது கள்வர்கள் நிறைய பேர் இருப்பார்கள்.
நீங்கள் கண்மூடி தவம் இயற்றும் பொழுது கள்ளர்கள் நடமாட்டம் இருக்கும்.
உண்மை உண்மை.
ஆமா, அப்படி தவம் செய்யும் போது கள்வர்கள் பொற்பொருள் எடுத்தாலும் எடுத்து விடுவார்கள். அதனால் நான் எப்போது யாகம் செய்கின்றேனோ அப்போது இந்த பொற்பொருள் கொடுத்தால் போதும்.
கேட்ட பொழுது நான் உனக்கு கொடுக்க வேண்டும் பொறுப்போடு.
ஆமா, அதுவரை இந்த பொற்பொருள்
அதுவரையிலே
எங்கள் கஜானாவிலே சத்தியகிருத்தி எடுத்துச் செல்.
உன்னிடத்திலே இருக்க வேண்டும், கல்யாணமே இருக்கட்டும். இதற்கு அடையாளம் வேண்டும் அல்லவா?
முத்திரை
முத்திரை. அதனால் இந்த விஸ்வாமித்திர முத்திரை வைத்து தருகின்றேன். அப்படியே இருக்கட்டும். வருகிறேன், சென்று வா. இந்த அரிச்சந்திரத்தை ஒரே ஒரு புலி வாங்கலாம் என்று நினைத்தால் கேட்ட பொருட்கள் அனைத்தும் தடையில்லாமல் தந்துவிட்டார்.
இவனிடத்தில் எப்படி போய் வாங்குவது? ஓஹோ பாலே, இந்த அயோத்தியாவை செல்வ செழிப்போடு இருக்கின்றேன் காரணத்தினால்தான் இந்த ஹரிச்சந்திரன் கேட்ட பொன்பொருள் தருகின்றார். அதனால் இப்பொழுது என் சக்தியால் அனைத்து மிருகத்தையும் உற்பத்தம் செய்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பயிர்களையும் நாசம் செய்கின்றேன். இதோதான் ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா.
ஆண்டவா, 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 பிரபு, பிரபு, பிரபு. நாட்டு மக்கள் அனைவரும் கோட்டை வாயிலே வந்து கூக்குரல் இடுகின்றார்கள்.
நண்பா சத்தியகந்தி,
என்னவென்று தெரியவில்லை. திடீரென்று அதாவது காட்டில் உள்ள மிருகங்கள் நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய பயிர்களை அழிக்கின்றது. அதனால் நாம் சென்று நாட்டு மக்கள் குறையை தீர்க்க வேண்டும்.
மக்களுக்கு ஒரு குறை என்றால் அந்த குறையை போக்குபவன் மன்னன்.
ஆமாம்,
அவர்கள் இடக்கூடிய பனிப்பட்டிகளை காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் அளிக்கின்றது.
ஆமாம்,
அவர்களுக்கு பசி பட்டினி பஞ்சம் என்று இல்லாமல் காக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது.
நம்மை சேர்ந்தது.
அதனால் இப்பொழுது காட்டிற்கு பற்றி அவசியம் வேண்டும்.
புறப்படலாமா?
மிருகங்களை அழித்து மக்களின் குறை தீர்க்க வேண்டும்.
புறப்படலாம். வாருங்கள், போகலாம். ஆண்டவா, ஒரு சிறு விண்ணப்பம்.
நீ கேட்டு நான் மறுப்பேனா?
இல்லை பிரபு, நாம் வனத்துக்கு வேட்டைக்கு போகின்றோம்.
ஆமா,
நாட்கள் ஆகலாம், வாரங்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம்.
உண்மைதான்.
அப்படி போய் வெகு நாட்கள் சென்று விடுவோம் அல்லவா? அது ஆனால் நீங்கள் தங்கள் மனைவியிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வந்தால் நன்றாக இருக்கும்.
நீ சொல்வதும் உண்மைதான். என் அருமை மனைவியாக விளங்கக்கூடிய சந்திரமதி அழைத்து மக்கள் குறை தீர்க்கப் போகிறோம் என்று தெரிவித்து வருகின்றேன்.
ஒரே வார்த்தை, நான் தயாராக இருக்கின்ற ரதத்தோடு.
யார் யாருக்கு? சேவகா,
ஐயா.
மகாராணி இருக்கின்றார்களே, அவர்களுக்கு சென்று மன்னர் அழைத்தார் என்று சீக்கிரம் அழைப்பார்.
ஆமா, ம், உத்தரவு ஆகட்டுங்க ஐயா.